Kuwait இன் இன்றைய முக்கிய செய்திகள். பயோமெட்ரிக் கைரேகை முக்கிய செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait இல் போதைப் பொருளை கடத்திய நபருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை. அடுத்து வெளிநாட்டினரை மிரட்டி கொள்ளை அடித்த நபர். இதுபோல Kuwait இன் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, Kuwait இல் போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் கைப்பந்து வீரர் மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் உட்பட நாலு பேருக்கு Kuwait நீதிமன்றம் தலா பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait இல் ஜூன் ஒன்று முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை உச்சி வெயிலில் வேலை பார்த்த தடையை மீறிய சுமார் இருநூத்தி ஐந்து இடங்களை அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளனர். இதில் மொத்தம் இருநூத்தி பதிமூணு தொழிலாளர்கள் தடை செய்யப்பட்ட நேரத்தில் வேலை செய்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait இல் வாகன உரிமை பரிமாற்றத்திற்கான வழிமுறையானது விற்பனையாளர் வாகன உரிமை பரிமாற்றம் சேவையை வாங்குபவர் அதை சஹேல் செயலியில் சமர்ப்பிக்க வேண்டுமாம். அடுத்த செய்தி, Kuwait வங்கிகள் பயோமெட்ரிக் கைரேகை தொழில்நுட்பத்தை இணைக்க தங்கள் அமைப்புகளை மேம்படுத்த தொடங்கியுள்ளன. வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவதற்குள் கைரேகை பதிவை முடிக்க தவறிய Kuwait குடிமக்களின் வங்கி கணக்குகளுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாம். அடுத்த செய்தி, Kuwait ஜஹரா போலீசார் நீல நிற நான்கு சக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்ற அடையாளம் தெரியாத நபரை தேடி வருகின்றனர். அவர் போலீஸ் அதிகாரியை போல ஆள் மாறாட்டம் செய்ததாகவும் துப்பாக்கி வைத்திருந்ததாகவும் சுலேபியா பகுதியில் டெலிவரி டிரைவரை மிரட்டி கொள்ளையடித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். தற்போது இது சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait இன் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.